ஐ தியேட்டருக்கு வந்தாச்சு வந்தாச்சு. இப்பதான் எல்லாரும் உள்ள போறாவோ போல இருக்கு.
ஆமா, ஏன் பிள்ளைகளெல்லாம் எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க.
இந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த நோட்டீஸ் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்குவ. அது கூட போட்டோ எடுத்தாதான் இவ்வளவு படத்துக்கு போனாவேன்னு ஸ்டேட்டஸ் வச்சா நம்புவாவலாம். அதனால நீ எடுத்துக்கிட்டு நிக்குவ, பரவாயில்ல, கொஞ்சம் பொறுங்க. ஆமாடே, பிள்ளைகள் வந்தப்புறம் உள்ள போவாங்க, கொஞ்சம் நில்லுங்க. லட்சு, அது பேரு நோட்டீஸ் இல்ல, போஸ்டர் சொல்லுங்க. போஸ்டர். அட போங்களா, நமக்கு என்ன வாயில வருமோ அதான் சொல்ல முடியும். எதோ ஓடியாங்க ஓடியாங்க, மீதி போட்டாவை அங்க போய் எடுத்துக்கிடலாம். வந்துருச்சு அவ்வளவு வானரங்களும். அக்கா உமாக்கா, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இந்த இடத்துல இத சொல்லியே ஆகணும். என்னல? அது ஒண்ணும் இல்லக்கா, இவ்வளவு நாள் நீங்க ஒரு பெரிய கஞ்ச பிசினாரின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீங்க எங்களுக்கு அவ்வளவு இருக்கும் ஸ்பான்சர் பண்றீங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் நீங்க ஒரு பெரிய பணக்காரி அம்பானின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி, விடல விடல, ரொம்ப புகழாத. உள்ள போய் படம் பார்க்கறதுக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் பேக்ல எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாருக்கும் தாரேன் என்ன?
ஓ, இதுதான் அந்த ஸ்நாக்ஸ் மூட்டையா? அதான் என்ன என்னன்னு கேட்டதுக்கு சொல்ல முடியேனியா? எல்லாம் சர்ப்ரைஸு தேட்டரில் போய் பா சொல்கிறேன் சொல்கிறேன்னா ஸ்நாக்ஸா? அப்படி என்னென்னலாம் வச்சுருக்க?
பரவாயில்லையே உமா, வெளியே செலவுலாம் அதிகமா ஆகப்படாதுன்னு வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்திருக்கா, நல்லதுதான்.
அதெல்லாம் இருக்கட்டும், உள்ள என்ன இருக்குன்னு சொல்லலாம். அத
வறுத்த அரிசி, பொட்டுக்கடலை, அப்புறம் மீந்து போட மிச்சர் எங்க வீட்டுல ரொம்ப நாளா கிடக்கு நமத்து போச்சு அது, அப்புறம் காரச்சாவு அது எல்லாம் ரொம்ப கோந்து போச்சு. அப்புறம் தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு, இதெல்லாம் வச்சிருக்கேன். தியேட்டர்ல படம் பார்க்கும்போது அப்புறம் எல்லாரும் நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம்ல. வீட்டுல ரொம்ப நாளா காலியாகாம கிடந்த பண்டத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்தேன்.
எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையன், அந்த அளவு பறந்துருவா அம்மா. காலாவதியான காரச்சவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ்னு எங்களுக்கு தந்து கொள்ள பாக்கியோ? ஒழுங்கு மரியாதையா அந்த பையன் குப்பையில போட்டுட்டு உள்ளவா. அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக பாப்கார்ன் கிப்கார்னு பப்ஸ் கிப்ஸ்னு எல்லாம் வாங்கி தர்ற. இந்த பையன் உள்ளே வந்துச்சு மொவள நீ டெட் பாடி தான்.
ஐயோ பெரிய புடிது, ஏன் ஓவா ஸ்கூல் பேக்கு? நான் அவ பேக்ல இருக்க புக்கெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி போட்டுட்டு நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் அள்ளி உள்ள போட்டு வந்திருக்கேன். நீங்க என்னன்னா இப்படி பண்றீங்களே? எக்கா உமாக்கா, உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் அலௌட் கிடையாது. ஏல என்னலாம் சொல்ற? நான் வறுத்தரிசில இருந்து எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்ல. ஏக்கா, வெளி ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ள கிடையாது. பேக் எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளேயே அனுப்புவாங்க. நம்ம அங்க தியேட்டருக்குள்ள வாங்க குடுக்குற ஸ்நாக்ஸ் தான் காசு கொடுத்து வாங்கணும். வீட்ல இருந்தே கொண்டு வந்துட்டா எப்படி அங்க வியாபாரம் ஆகும்? ஏல என்னலாம் சொல்ற? ஒருவேளை அவன் சொல்லியது உண்மையா தான் இருக்கும். வேற உள்ள கடை வச்சிருக்கையெல்லாம் வெளிய இருந்து வாங்கிட்டு வந்துட்டு வேற உள்ள வியாபாரம் என்ன ஆகும்?
போலா, கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுட்டு வா.
அட கடவுளே, இந்த ஸ்நாக்ஸை வச்சு ஒப்பேத்திரலாம், டிக்கெட்டு காசு மட்டும்தான் நம்ம போட வேண்டியிருக்கோம்லாம் நினைச்சேன். அவசரப்பட்டு தொப்பி தலைய மேல உள்ள கோவத்துல ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லிட்டேன். கடைசியில என்னைய தான் இன்னைக்கு செலவு பண்ண இப்ப போல இருக்கு.
ஒழுங்கு மரியாதையா ஓடிரு, குப்பை தொட்டியில் போட்டுட்டு வந்துரு. இல்லைன்னா உன்னையும் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு போயிடுவோம்.
அங்க பாருங்க, அப்ப தொப்பி தலையனும் வருவான், அவனை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு தான் நம்ம படத்துக்கு போனோம்.
இது வந்து உள்ள போற வழி, வெளியே போற வழி பின்னாடி இருக்கும்னு நினைக்கேன்.
எந்த பக்கம் இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறது மட்டும் கன்ஃபார்ம். வாங்க எல்லாரும் அந்த பக்கமா போவோம், அப்பதான் என் புருஷனை பிடிக்க முடியும். எல்லாம் உமா சும்மா கடா வந்த இடத்துல ஏதோ அந்த பயல அடிச்சு கிடிச்சு விடாத, கேவலப்பட்டு போவோம் வேற. நம்ம படத்துக்கு வந்தோமா படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் உன் புருஷன்ட்ட பேசிக்க. ஐயா நீங்க சும்மா கடங்க லட்சு, இன்னைக்கு நான் தியேட்டருக்கு வந்ததே அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தான். அதே மாதிரி அவனை வெறுப்பேத்திட்டு நான் படத்துக்கு போன ஃப்ரெண்ட்ஸோடன்றதுக்காண்டி தான் எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். அதனால இருக்குது பாருங்க அந்த தொப்பி தலையனுக்கு கச்சேரி. பெரிய பொண்ணு வா, நம்ம பின்னாடி கேட்டுக்கு போவோம்.
ஏலா உமா குந்தாணி, அந்த பையன் மட்டும் போற வழியில குப்பையெல்லாம் போட்டு போல நல்லா இருப்ப.
இவ்வளோ கூட படம் பார்க்க வந்து கேவலப்பட்டு தான் நிப்போமா? எல்லாம் சரசு வா, நம்மளும் கூட போவோம். இல்லாட்டினா இவ்வளோ ஏதாவது ஏழரை இழுத்து வச்சுட்டு இருக்க போறாளுவே. ஐயா ஆமாக்கா வாங்க, நம்மளும் பின்னாடியே போவோம். ஆமா நம்ம வேற கூட இந்த பொம்பளை பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்திருக்கோம், பயமா இருக்கு. வா பெரிய பொண்ணு கூடயே போனாதான் சரிப்பட்டு வரோம். உனக்கு என் முவன் இருக்கான், பயம் இல்ல, அதான் கூட்டிட்டு வந்தேன் அவனை. இருந்தாலும் அவ்வளோ கூட போவோம் சரசு வா. என் பிள்ளைகளோட வாங்க, நம்மளும் அங்க போவோம். ஏலே வா வா, பெரிய பொண்ணுக்கு தான் எல்லாம் தெரியும், அவ கூட போவோம். ஐயோ இதுவெல்லாம் ஆட்டு மந்த கணக்கா பின்னாடியே போதுவல்ல, அந்த வழியில போனானா செருப்பால அடிச்சு இங்க துரத்திடுவான். இங்க மறுபடியும் வரணும். சார் நீங்க மாலதி கூட தானே நல்லா க்ளோஸ், ஆனா இன்னைக்கு நீங்க என்ன ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிறீங்க. எனக்கு இன்னைக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்குது சார். நீங்க இவ்வளவு சாஃப்டா என்கிட்ட நடந்துக்கவே மாட்டீங்க எப்பயும்.
அது ஒன்றும் இல்லம்மா, மாலதியும் நானும் ஒன்றா தான் ஜாயின் பண்ணோம். அதனால தான் நாங்கள் க்ளோஸு. அவள் ஏதோ இன்னைக்கு படத்துக்கு வர முடியலன்னு லாஸ்ட் மினிட்ல அவளோட இது கேன்சல் ஆயிருச்சு. சரி நீ வந்திருக்க, அதான் உன்னையும் நல்லா பார்த்துக்கிடணும்ல, அதனால தான். வேற ஒன்றும் இல்லை. த்ரீசா இல்லைன்னா நயன்தாரா, அவ்வளோதான்.
சார் எல்லாரும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிளான் போட்டு போறாங்க. இப்போ சேகர் சார் கார் எடுத்துட்டு வரேன்னாரு. நெக்ஸ்ட் நம்ம சாப்பிட போறோமா இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு போக வேண்டியது தானே?
சேகர் வரட்டும், வந்தப்புறம் நம்ம மூணு பேரும் ஒரு ஹோட்டலாக பார்த்து நல்லா சாப்பிடுவோம். வராதவங்க போயிட்டு போட்டோம். பொண்டாட்டிக்கு பயந்தவனுங்க வீட்டில் பொண்டாட்டி என் கூட தான் சாப்பிடணும், இல்லை நம்ம கூட தான் வெளியே போய் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம். அதனால பிளானை கேன்சல் பண்ணிட்டு அவ்வளோ நேரம் ஓடுறாடுவேன். ஓடுறவன் ஓடட்டும், சேகர் வருவாம்ல, நம்ம போய் மூணு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு பொறுமையாக போய்க்கிடலாம். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, சாப்பிட்ற ஐட்டம் எதுனாலும் நான் வாங்கி தரேன், கூச்சப்படாம கேளுன்னா.
அடே தொப்பி தலையா
ஐயோ அம்மா,
பாரு, அப்ப கூட இந்த தொப்பி தலையும் ஜோடியா தான் போய் உளியான்.
அட யார் அது என்னை எப்படி தள்ளுனது?
ஐயோ இவளா? இவ எங்க இங்க வந்தா?
ஐயோ உமா, கொந்தளிக்காத கொந்தளிக்காத, வா வா வா.
பாரு பெரிய பொண்ணு, என் முன்னாடி அந்த தொப்பி மண்டையும் எப்படி ஜோடியா கிடக்கான்னு. ஐயோ சார் எந்திரிங்க சார், வலிக்குது. யார் சார் இந்த லேடி?
அது அது அது
சொல்லுல கலட்டு பயல, நான் தான் உன் பொண்டாட்டின்னு. செல்வம் சார் பொண்டாட்டியா இது?
ஆ அந்த சொல்றேம்மா சொல்றேம்மா.
ஐயோ உமா, மேலே மேலே மிதிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அந்த அண்ணன் எந்திரிப்பாரு? அந்த பிள்ளை மேலே தான் படுத்து கிடப்பாரு. அவரை முத எந்திக்க விடு.
ஆமாம்மா, இவதான் என் பொண்டாட்டி.
சார் உங்க பொண்டாட்டி சூப்பரா இருக்காங்க. ஆனா ஆபீஸ்ல உங்க பொண்டாட்டி ரொம்ப கரு கருன்னு அருக்காணி கணங்கா இருப்பான்னு மாடர்னாவே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நல்லா அழகா மாடர்னா தானே இருக்காங்க. சுடிதார் போட்டுட்டு நல்லா அழகா ஃப்ரீ ஹேர் ஸ்டைல்ல நல்லா சூப்பரா இருக்காங்களே சார். ஓஹோ, ஆபீஸ்ல இப்படி எல்லாம் சொல்லி வச்சிருக்கானா என்னைய?
ஐயோ எம்மா, ஏமான்னு யாருங்காலும் தெரியாம அவகிட்ட கோத்து விடுறா. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருமா.
முத எந்திரில, அப்புறம் தானே இருக்கு உனக்கு கச்சேரி.
ஏம்மா உமா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதம்மா. இது என்னோட கொலிக் தான், வேற ஒன்றும் கிடையாது.
எந்த கோழியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு கோழி கொஞ்சம் நசுக்கமா நசுக்கி எடுக்காம நான் உன்னைய விட மாட்டேன் பாரு. வா வா, எந்திரி எந்திரி, மேல வா மேல வா.
ஐயோ இன்னைக்கு நான் செத்தேன். இந்த சேகர் அப்பயே கார் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனான். அவன் எடுத்துட்டு வந்திருந்தா இவ்வளவு நேரத்துக்கு நம்ம தியேட்டரை விட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாம். இவன் எப்படி இங்க தியேட்டருக்கு வந்தான்னு தெரியலையே. அவ்வளோ நம்மள சுவாதிக்கிறாங்களே. இவகிட்ட வேற இன்னைக்கு ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு வந்தோம். ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு கடைசியில தியேட்டருக்கு வந்ததுனாலதான் இந்த வேணை. எந்திரிமா ரதி.
ஏன் உளுந்து அவளுக்கு எந்திக்க தெரியும், நீங்க வாயா.
இல்லம்மா, ஒரு ஹெல்ப்புக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
முத அவ கைய விடுறீரா? இப்ப மட்டும் அவ கைய நீ விடலன்னு வையி, உன் கைய நான் எடுத்துருவேன். ஏன்னா உமா என்னாச்சு? இங்க பாருங்கக்கா, நான் அப்பவே சந்தேகப்பட்ட இந்த தொப்பி தலையை என்னை ஏமாத்திட்டு தியேட்டருக்கு வரும்போதே ஒரு பொண்ணோட உல்லாசமா இருக்கா பாருங்க.
ஐயோ உமா, நீ நினைக்க மாதிரிலாம் இல்ல. உண்மையாவே ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட தான் நாங்க எல்லாரும் வந்தோம். எல்லாரும் படம் முடிஞ்சதான் கிளம்பிட்டாங்க. வேணும்னா சேகர்கிட்ட வேணா கேட்டுப்பாரு, அவன் கார் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனான். இவங்க என்னோட கொலிக்கு, அதனால சரி அவங்களுக்கு சேஃபா இருக்குமேன்னு சொல்லி நான் பாடி கார்டு அங்க நின்றுட்டு இருந்தேன். எல்லாரும் சேர்ந்து தான் இனிமே வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம்.
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பான் பாங்க. அந்த கதையா தான் இருக்கு உன் கதை. நீ சொல்லிய கதையெல்லாம் நான் நம்பணுமா? காலங்காத்தாலே ஆபீஸ் சண்டேவும் வச்சிருக்கான்னு சொல்லி கழுவி கழுவி உன் மேனேஜர் கினேஜர் எல்லாம் ஊத்திட்டு ஆபீஸுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துருவேன் இன்னைக்கு, எனக்கு ஒன்றும் செய்யாண்டான்னு சொல்லிட்டு இங்க தியேட்டருக்கு வந்து உன் கேர்ள் ஃப்ரெண்டோட கும்மால அடிச்சிட்டு வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு நீ பொறுமையா வீட்டுக்கு வரலான்னு இருந்திருக்க. அதானே இவளுக்கு என்ன தெரியும், கூமுட்டை பயவுல வீட்டுக்குள்ளேயே கிடக்கும்னு நினைச்சிருக்கேன். வீடு விட்டா தெருவு, தெரு விட்டா அப்படியே ஊரை ரவுண்ட் அடிச்சுட்டே வருவா, இவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. பத்தியா வந்தேன் பத்தியா வந்து உடனே கையங்காலையுமா பிடிச்சனா என்னது என்னது, அவளுக்கு நீ அவ ஆசைப்பட்டதெல்லாம் நீ வாங்கி கொடுத்து நீ பிள்ளை கட்டுவியா?
முத உன்கிட்ட இனிமே காசு இருந்தாதானே. காசெல்லாம் குடியா.
உமா உமா இந்த மாதிரிலாம் பேசாத, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
அசிங்கமா இருக்கா? ஐயோ உமா விடு, சட்டையை விடு. பொது இடத்துல இப்படியா புருஷன் சட்டையை பிடிப்பாவே? மேடம் அவர் என்ன விட பத்து இருபது வயசு அதிகம் மேடம். அவர் கூட போய் என்ன கம்பேர் பண்றீங்களே? அவர் எனக்கு அப்பா மாதிரி மேடம்.
கல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்ன?
பட்ட காயத்துக்கு மருந்து நடி. இதுக்கு என் பொண்டாட்டிக்கிட்டே நான் நாலு அடி வாங்கியிருக்கலாம். இந்த புள்ள என்னன்னா என்னைய பார்த்து அப்பான்னு சொல்லிருச்சே.
You mean daddy? ஆமா, அந்த மாதிரி தான் நான் இவரை பாக்குறேன். சரி சரி, அப்ப நீ பேசு பேசு. அப்பாவும் பொண்ணும் பேசிட்டு இருக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நான் ஏதாவது உன்னை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிரு என்னம்மா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி. சரி நான் வாரேன். என்னது ஆண்டியா? சரி ஆண்டி போயிட்டு வரேன், பாய். சார் சேகர் சார்ட்டே சொல்லிருங்க நான் கிளம்பிட்டேன்னு சொல்லி. நான் ஒரு ஆட்டோ கேப் ஏதாவது பிடிச்சு வீட்டுக்கு போய்க்கிடுவேன். வரேன் சார். வரேன் ஆண்டி.
ஆமா, நீ எதுக்கு தியேட்டருக்கு வந்த?
நான் தியேட்டருக்கு வரதெல்லாம் இருக்கட்டும், நீ ஆபீஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு தானே நீ ஏமாத்திட்டீங்க வந்திருக்கியேறு. என்கிட்ட சொல்லிட்டு வந்தேன்னா நானும் தியேட்டருக்கு வரேன்னு சொல்லிருவேன்னு என்னைய விட்டுட்டு வந்திருக்கியாரு. இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியாரா?
ஏ பெரிய பொண்ணு, நீ எங்க இங்க? வாடா நல்லவனே, உன்னாலதான் இங்க இவ்வளவு பிரச்சனையும். கார் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இவ்வளவு நேரமால. கார் அந்த பக்கமா கொண்டு வரக்கூடாதுன்னுட்டான். அதனால காரை எடுத்து வெளியே விட்டுட்டேன். உங்களை கூப்பிடணும்னா என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அதனால கூப்பிட முடியாம தான் காரை பார்க் பண்ணிட்டு உங்களை சரி கூப்பிட்டுட்டு போவோமான்னு வந்தேன். ஆமா ரதி எங்க? அவளை என் பொண்டாட்டி அடிச்சு பத்திட்டா, அவ கிளம்பிட்டா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு. என்னது அடிச்சு பத்திட்டாங்களா? என்ன நடந்துச்சு? ஆமா உங்க ஒய்ஃப் எப்படி இப்படி இங்க வந்தாங்க? பெரிய பொண்ணு நீ பார்த்த வேலை தானா இது? உன்கிட்ட நான் வீட்டுல வச்சு என்ன சொல்லிட்டு வந்தேன்?
என்னக்கோ இவியல்வ இப்படி மாறி மாறி ஒரே சண்டையா போட்டுட்டு நடக்காவே. என்னக்கா பண்றது? இன்னைக்கு படம் பாக்குற மாதிரி தானா, இல்லைன்னா வீட்டுக்கு ஓடிடுவோமா? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. இவ்வளவு நம்ம வீட்டுக்காரனும் குடிக்கணும்னு சொல்லி நம்ம சண்டை போடியும். இவ்வளவு என்னன்னா வேற ஒருத்திய கூட வந்து படம் பார்த்துட்டு நடந்தானே வேற இவ்வளவு சும்மா இருப்பாள்வல. சண்டை போட தானே செய்வாளுவே. நம்மள புருஷனே பரவாயில்ல போல இருக்கு. அவனும் குடிச்சிட்டு எங்கேயாவது ஓரமா கிடந்தாலும் பரவ வீட்டுக்கு எந்திரிச்சு வந்து விடுவானுவேன். இவனெல்லாம் அந்தால போனானா எவ கூடயும் போயிட்டானுவனா இவ்வளவு வாழ்க்கை என்ன ஆகுறது? இவ்வளோ கோவப்படியதும் சரிதானே? ஆமாக்கா நீங்க சொல்லியது சரிதான். நம்ம குடிக்கிறதுக்கே இந்த இந்த அண்ணி கோவப்படியும். இவனு என்னன்னா வேற பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி தியேட்டருக்கு அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு நடந்தாங்கன்னா சினிமாக்கு போறோம், திங்க ஹோட்டலுக்கு போறோம்னு போனாவன்னா என்ன ஆகுறது எனக்கு? இதை நம்ம சொன்னா பழைய பஞ்சாங்கம்னு சொல்லி சத்தம் போடுவாவ. அமைதியா இரு, என்னதான் நடக்குன்னு பாப்போம். சண்டை முத்திச்சுன்னா இவ்வளோ கூட்டிட்டு ஓடிடுவோம். ஆ சரிக்கோ. பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு சதீஷ்ட விட்டுட்டு வந்தோம். என்ன பண்ணது போல தெரியல. அங்கே வேற அந்த பிள்ளைகளு அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடுவாங்க சதீஷ்.
இங்கே பாருங்க, இந்த பிரச்சனைக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான்லாம் ஒன்றும் உமா கிட்ட எதையும் போட்டு கொடுக்கல. உங்கள் அம்மா இருக்காவள, உங்கள் அம்மா உங்கள் அம்மா தான் உமால பார்த்ததும் உளறி கொட்டிருச்சு அவளத்தையும். அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை எங்களை படத்துக்கு கூட்டு போச்சுன்னா உங்களுக்கு கூட்டு போக முடியாது. நாங்கள் தனியாக வர வந்திருக்கோம், நாங்கள் படம் பார்க்குறதுக்கு.
நான் தான் உன்னைய படம் பார்க்க அப்புறம் போன்னு சொல்ல தானே செஞ்சேன். உன் ஃப்ரெண்ட்ஸோட போனேன். அதுக்குன்னு உனக்கு வேற நாலு கிழமையே கிடைக்கலையா? இன்னைக்கே நீ தேட்டருக்கு வரணுமா என்ன?
அது எப்படி நீங்கள் நினச்சிக்க நேரத்துக்கு படத்துக்கு வருவிய போவிய, நாங்கள் வரக்கூடாதோ? நாங்கள் என்ன உங்களை தொல்லையா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாங்கள் பாட்டுக்கு வாரோம் பார்க்கோம் போகிறோம், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
நீ அப்பயே காரை கொண்டு வந்திருந்தா அந்த பிரச்சனையே இல்லைல. இல்ல நீ வேற லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காதுல. இவ- எல்லாரும் பார்க்கிங்ல இருந்து கார் வண்டியில எடுக்கும்போது எப்படி மூவ் ஆக முடியும்?
தொப்பிக்காரா இரு, உன்னைய நான் வீட்டுல வச்சு பாத்துக்கிடியே. எல்லாரும் இருக்கிறதுனாலதான் உனக்கு நீ மிதி கம்மியா இருந்தது. இல்லாட்டின்னா முதல்ல தலையை திருக்கிருப்பேன். வீட்டுக்கு வா, சோத்துல விஷத்தை வைக்க. ரதியா ரதி, ரதி கூட இல்லைன்னா இவரு இருக்காண்டாரு.
நாங்கள் டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு, படம் பார்த்துட்டு தான் வருவோம். நீங்கள் வீட்டுக்கு போகிறதுனா போங்க, இல்லைன்னா எங்கள் ஹோட்டலுக்கு போய் திங்க போகிறதா இருந்தாலும் போங்க. நாங்களாம் படத்தை பார்த்துட்டு நாங்களும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவோம்.
என்னமும் பண்ணு போ. சிம்ரனங்க
சிம்ரனெல்லாம் நான் கூப்பிட்டு வரல, அவளை உங்கள் அம்மாட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன்.
சீக்கிரம் வீடு வந்து சேர்ற வழியை பாரு. செல்வம் வா நம்ம போலாம். ஆ வரேன் மாப்பிள்ள இரு. இவ வீட்டுக்கு வந்தாலும் சரி வராம ஒளிஞ்சாலும் சரி நமக்கு தேவையில்ல, நம்ம ஓடிடுவோம்.
ஏலா உமா, பாத்தியலாக்கா இந்த தொப்பிக்காரனுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவீங்கள, எப்படி இருக்கான்னு பாத்தியலா? இதுக்கு தாளா வீட்டுல பொண்டாட்டிங்கவா புருஷனுக்கு சமைச்சு கொடுத்துட்டு கைக்குள்ள முந்தானக்குள்ள வச்சிருக்கணுங்கிறது. சும்மா சோறு பொங்கி போடாம வீடு வீடா வாங்கி தின்னுக்கிட்டு அலைஞ்சேன்னா வேற அவனு இப்படிதான் போவானுவே. சும்மா இருங்கக்கா, நீங்களும் சும்மா எங்களையே குறை சொல்லுங்க. ஏலா உமா, அதான் அந்த பிள்ளை அப்பா மாதிரி தானே சொல்லிச்சு, அதனால ஒண்ணும் இருக்காது, நீ எதை நினைச்சு வருத்தப்படாத. நம்ம சந்தேகனோட பார்த்தா சந்தேகமா தான் இருக்கு, இருந்தாலும் அந்த பிள்ளை அப்படி சொல்லிச்சுல, அதனால அப்படி வேற எதுவும் இருக்காது. அதனால நீ எதுவும் பயப்படாத, உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த தொப்பி தலையும் எவளையும் இழுத்துக்கிட்டுலாம் வரமுண்டா. இழுத்துட்டு வந்தனா அவளுக்கு சோறு போடுறதுக்கு எங்க போவான் இவன்? எனக்கு என் பிள்ளைக்கே சோறு போட முடியலையா, வேற கூட்டு வரவளுக்கு சோறு போட முடியல, அவளே ஓடிடுவா. அதனால வந்துச்சுன்னா சோத்துல விஷத்தை வச்சிட வேண்டியதுதான். பெரிய பொண்ணு, நீ என்னத்துக்கு கோவமா இருக்கா? உன் புருஷன் தான் யாரு கூடயும் சுத்தலையே, அவரு தனியா தானே வந்தாரு.
பாருங்கக்கோ, நான் தேட்டருக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லும்போது உன்னை அடுத்த வாரம் கூப்பிட்டு போறேன்னாரு. இப்போ எதுக்கு வந்தான்னு கேட்காரு. வரதுக்கு உனக்கு நாலு கிழமை தெரியலையான்னு. இவர் நம்ம மட்டும் நேரம் நாலு கிழமை எல்லாம் பார்த்தா வராரு, அவருக்கு நினச்ச நேரத்துக்கு போறாரு வராரு. நம்ம மட்டும் அவர் சொல்கிற நேரத்தில் தான் எல்லாம் பண்ணணுமோ? எனக்கு கோவமாக வருது.
சரி சரி, கோவப்படாதீங்களா, வாங்க போய் பிள்ளைகள பார்க்க போவோம். அதுக்குள்ள வேற விட்டுட்டு வந்தோம்.
அதுவே எங்கேயாவது போட்டோ எடுத்துக்கிட்டு நிற்கும் அந்த பிள்ளைகள், அதுவளாவது சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம்.